ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கும். அவற்றில் சிவன் கோவிலில் வழிபடும் முறை மிகவும் முக்கியமானது. சரியான முறையில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் அதன் முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அதோட சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாக எந்த கோவிலுக்கும் நாம் சென்று வந்தாலும் நமக்குள்ள புதுவிதமான நேர்மறையான மாற்றம் ஏற்பட்டதை உணர முடியும். அந்த நேர்மறை ஆற்றல் நம்முடைய வாழ்க்கையில் சில திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். இருப்பினும் சிவன் கோவிலில் செல்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, சிவன் கோவிலுக்கு செல்லும்போது நாம் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்ற குறிப்புகளை தெரிந்து கொள்ளலாமா? ஒரு முறை இப்படி சிவன் கோவிலுக்கு சென்று வந்து பாருங்கள். வாழ்வில் நடக்கும் மாற்றங்களை உங்களால் நன்கு உணர முடியும். சிவன் கோவிலுக்கு செல்லும்போது கடைபிடிக்க வேண்டியவை விஷயங்கள் என்னென்னு சொல்லி பற்றி பார்க்கலாமா? வீட்டிலிருந்து சிவன் கோவிலுக்கு கிளம்பும்போது நெற்றியில விபூதி இட்டுக்கொண்டு மனதிற்குள் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் இப்படி ஏதாவது ஒரு சிவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டே செல்ல வேண்டும். எந்த மந்திரத்தை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். சிவன் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் நந்தி தேவரிடம் அனுமதியை வாங்கி கொண்டு சிவனை தரிசனம் செய்ய செல்ல வேண்டும். சிவனை தரிசனம் செய்ய செல்லும் போது குறைந்தபட்சம் கையில் இரண்டு வில்வ இலையாவது எடுத்து செல்ல வேண்டும். எப்போதெல்லாம் வில்வ இலையால் மாலை கட்டி சிவபெருமானுக்கு போட முடியுமோ போடலாம். அந்த வில்வ மாலையின் நுனியில் ஒரு மஞ்சள் துணியில் இருபத்தோரு மிளகு அல்லது பதினோரு மிளகு அல்லது ஐம்பத்தோரு மிளகு என்று எத்தனை மிளகுகள் வைக்க முடியுமோ வைத்து முடிச்சு போட்டு சிவபெருமானுக்கு மாலையாக சாத்தி விடுங்க. சிறிது நேரம் அந்த மாலை சிவன் கழுத்தில் இருக்கட்டும். மூலவரை தரிசனம் செய்துவிட்டு பிரகாரத்தை வலம் வர வேண்டும். பிரகாரத்தை சுற்றி இருக்கும் மற்ற தேவர்களிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறுதியாக சிவன் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல அரை மணி நேரம் கண்மூடி அமர்ந்து தியான நிலையில இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சிவனுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு மந்திரம் அல்லது பதிகத்தை மனதிற்குள்ளேயே அல்லது வாய்விட்டோ பாடி தரிசனத்தை நிறைவு செய்யுங்கள். அதன் பின்பு கோவிலில் குருக்கரிடம் சொல்லி நீங்கள் சாத்திய மிளகு கட்டிய வில்வ மாலையில் உள்ள மிளகு முடிச்சை மட்டும் திருப்ப பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த மிளகை வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து தினமும் ஒரு மிளகு என்ற விதம் நன்றாக மென்று சாப்பிட்டால் உடலில் இருக்கும் பிணிகள் தீரும். உடம்பை பிடித்த எதிர்மறை ஆற்றல் விலகி உடம்பில் புத்துணர்ச்சி பிறக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். முடிந்தவர்கள் இதை முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு வேண்டிய வேண்டுதலை நீங்கள் இறைவனிடம் சொன்னாலும் சரி, சொல்லவில்லை என்றாலும் சரி, இறைவனின் நாமத்தை உச்சரிக்கும் போது உங்களுக்கு வேண்டிய வரங்களை அவனே கொடுத்து விடுவான். இந்த முறையில சிவனை வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும்.
எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய.